மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, தளபதி விஜய் அவர்கள் மீது வைஷ்ணவி அவர்கள் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அதாவது தளபதி விஜய் அவர்களுடைய tvk கட்சியானது ஒரு செயலற்ற கட்சி, இது வந்து ஒரு வேலைக்காகாத கட்சி, இந்த கட்சியில் இருக்கிறவங்கள வந்து வெளியேறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை தளபதி மீது வச்சிருக்காங்க. இந்த ஒரு விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பதிவாக எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்களை Muthu Kumaresan. இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சம்பவங்க, டிவிகேல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது ஒரு மாவட்டத்தில் டிஎம்கேவை எதிர்த்து tvk எல்லாரும் என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. இதில் என்ன ஆகி போச்சு, இந்த டிவிகேக்குள்ளேயே திடீர்னு என்ன நடந்ததுன்னு தெரியல, அந்த கட்சிக்குள்ளேயே இரண்டு குரூப்புகளாக பிரிஞ்சு இரண்டு பேருமே வந்து அடிச்சுக்கிட்டாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, அது வந்து tvk. இந்த tvk கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சண்டை வந்து ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ இதை வந்து சோசியல் மீடியாக்கள் எல்லாருமே வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு நியூஸ் ஆனது இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை டேக் பண்ணி வைஷ்ணவி அவர்கள், DMK vaishnavi அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் வந்து இப்போ tvk விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. tvk ஒரு செயலற்ற கட்சியாக இருக்கு, அந்த கட்சியில என்ன நடந்தாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அது ஒரு செயலற்ற கட்சியா இருக்கு, ஸோ வேலைக்கே ஆகாத கட்சியா இருக்கு. ஸோ அதனால அந்த கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த கட்சி வெறுப்புணர்ச்சி ஏற்பட்டு எல்லாரும் வெளியே போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இந்த DMK vaishnavi அவர்கள் எக்ஸ் தளத்தை ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த இந்த சம்பவம்னு இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கட்சி ஆரம்பித்தா அந்த கட்சியிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு அந்த கட்சி ஆரம்பித்து ஒரு 1 இயர் 2 இயர் 3 இயர்ஸில் ஒரு 2-3 எலெக்ஷன் தாண்டி அட்லீஸ்ட் கடைசிக்கு ஒரு கட்சி ஆரம்பித்தா ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறமா வச்சு சண்டைங்கிறது வரும். பட் ஆனால் இந்த tvk கட்சிங்கிறது அப்படி இல்லை. இந்த tvk கட்சி ஆரம்பித்த ஒரு 3 மாசத்துல இருந்து சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த tvk கட்சி ஆரம்பித்த 3 மாசத்துல இருந்தே உள்கட்சி பூசல் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த tvk கட்சி ஆரம்பித்த ஒரு 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்குள்ள tvk கட்சி சார்ந்த 2 குரூப்புகள் அடிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு tvk கட்சிக்குள்ள சண்டை, ஒரு மாவட்ட செயலாளர் தொடர்ந்து நடந்து போயிட்டு இருக்காரு, நடைபயணம் மேற்கொண்டு போயிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய நிர்வாகி, அந்த மாவட்டத்தில் செயல்படக்கூடிய ஒரு நிர்வாகி, அவர் வந்து அந்த செயலாளர் கூட சண்டை போட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. ஸோ இப்படி தொடர்ந்து டிவிகேல எங்கே போனாலும் ஏதோ ஒரு சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கு, உள்கட்சி பூசல் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த tvk தலைமை வந்து எங்களை யாருமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. கேட்டதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, சிலர் வந்து பணம் கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க டிவிகேல, சிலர் வந்து என்னங்கிறாங்க, மேலிடத்துல இருக்கிறவங்களாம் வந்து இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை தளபதி விஜய் அவரோட காது கொண்டு போகிறதில்ல, அவங்களே வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களே எல்லாம் பேசி முடிச்சுக்கிறாங்க, அவங்க ரெஃபர் பண்ண ஆளுகளே வச்சு எல்லாத்தையும் முடிச்சுக்கிறாங்க. அதனால வந்து எங்களுடைய கஷ்டங்கள் எங்களுடைய பிரச்சனைகள் எதுவுமே வந்து தளபதி விஜய் அவரோட காதுக்கு போகிறதில்ல, அவரும் இதை வந்து நேரடியாக கண்டுக்கிறதில்ல. ஸோ அதனால இந்த கட்சி வந்து எனக்கு பிடிக்கல, நான் வந்து இந்த கட்சியை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் வெளியே போகிறாங்களாமா. ஆரம்பத்தில் வந்து எல்லாரும் வந்து நாங்களாம் விர்ச்சுவல் வாரியர்ஸ் விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் இப்போ வந்து நாங்கள் எல்லாருமே இந்த tvk கட்சி விட்டு வெளியே போகிறோம் அப்படின்ட்டு போகிறாங்களாமா. ஸோ இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக, அது குறிப்பாக சொல்ல போனால் கடந்த இந்த 6 மாசமாக அதிக லெவலில் tvk கட்சிக்குள்ளே நடந்துட்டு இருக்கு, உள்கட்சி பூசல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த உள்கட்சி பூசல் இந்த டிவிகேக்குள்ள நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அர்ஜுன் யாதவ் அவர்கள், இவங்க 2 பேரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தொண்டர்களால் பேசப்பட்டு வருதாமா. ஏன்னா அவங்க 2 பேரும் தான் எல்லாத்தையும் பண்றதாகவும் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து ஒரு மேலிடத்துல இருக்காங்கன்னா அவங்க தான் கண்காணிக்கணும், அவங்க கண்காணிக்கிறதில்ல, அவங்க வந்து பணத்தை மட்டும்தான் கண்காணிக்கிறாங்க, தொண்டர்களை கண்காணிக்கிறதில்ல, உறுப்பினர்களை கண்காணிக்கிறதில்ல, ஏன் வந்து பணம் அதிகமாக கொடுக்குறானோ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து டிவிகேல ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்குதுங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் இந்த tvk கட்சியை வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 பேர் ஜாயின் பண்ணால் அந்த கட்சியிலிருந்து ஒரு நாளைக்கு வந்து 30 பேர் 40 பேர் வெளியேறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் DMK vaishnavi அவர்கள் தன்னோட எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. இப்போ அவங்க வெளியிட்ட அந்த பதிவுக்கு பார்த்தீங்கன்னா 2 தரப்பினர் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, 2 தரப்பினர் வந்து அவங்கள வந்து எதிர்த்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாகவே சொல்லப்போனால் வைஷ்ணவி அவர்கள் ஒரு பதிவை வெளியிட்டாவே அதில் மெயினாக கமெண்ட் யாரு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tvk கட்சியினுடைய தான். ஸோ tvk கட்சியிலிருந்து, அதான் நான் தப்பாக சொல்லிட்டு tvk கட்சியினுடைய தான் அப்படின்னா அவங்க தான் பண்ணுறாங்க அந்த கமெண்ட் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஃபேக் ஐடி கூட பண்ணலாம், இல்லை tvk கட்சியினுடைய ஆதரவாளர்கள் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ DMK vaishnavi அவர்கள் இந்த பதிவை வெளியிட்டது கொஞ்ச நேரத்திலேயே அந்த டிவிகேக்கு ஆதரவாளர்கள், டிவிகேனுடைய கட்சிக்காரர்கள், ஃபேக் ஐடிஸ் இவங்க எல்லாரும் வந்து தொடர்ந்து கமெண்டை வந்து அள்ளி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேட் கமெண்ட், நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஆப்போனண்ட்டாக DMK vaishnavi அவர்களை ஆதரித்து டிஎம்கேவை சார்ந்த ஃபேக் ஐடிஸு, டிஎம்கேவை சார்ந்த கொத்தடிமைகள், டிஎம்கே சார்ந்த ஆதரவாளர்கள், இப்படி இவங்க எல்லாரும் வந்து வைஷ்ணவி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்டிகேவும் அப்பப்போ நடுவில் வந்து DMK vaishnavi அவர்களுடைய இந்த பதிவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்டிகேனா சொன்ன மாதிரி நான் என்டிகேனா என்டிகே டேரெக்டாக வரதில்லை, அந்த கட்சியில் இருக்கிறவங்க, அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், அந்த கட்சியினுடைய ஃபேக் ஐடிஸ் இவங்களாம் வந்து இன்டைரக்டாக வைஷ்ணவி அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ சம்பவம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு மக்களே. சரி மக்களே, DMK vaishnavi அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் மீது வைக்கப்பட்ட இந்த ஒரு குற்றச்சாட்டை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் தான் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.